கொஞ்சம் பூ வச்சுன்னு போமா. ஓவா இங்க மக்கள் குத்தடி. பக்கத்தில் இருக்கும் உறவு யாருங்கோ? அவங்க தான் வந்து அனந்தபூர். இல்லங்கோ, ஒரே ஆண்டு. பக்கத்தில் இருக்கும் உறவு யாருங்கோ? அனந்தபூர்ல இருக்கிற ஒரு பொண்ணு. போயிட்டு வந்தா நாங்க நீங்க இன்னும் அழகா இருப்பீர்கள். ஐயோ, இது ஓவரு. சரி, எல்லாருக்கும் காலேஜுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள். 2 மந்த்துக்கு அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு வராங்க. இங்க பாருங்க, ஐடி கார்டெல்லாம் போத்துட்டாங்கோ, இப்ப போறாங்க. ஐயோ ஐயோ. இது வேறயா?
நீ துவைக்கிற ட்ரெஸ் எனக்கு புரியல.
உன்னை விட உன் கொண்டைத்தான் அழகா இருக்கிறது. ராக்கி முத்தண்ணா.
தயவு செஞ்சு அப்படி சிரிக்காதன்ற நான்.
நான் சரி, ஆனா எனக்கு கேளுங்க கதையை கொஞ்சம். நான் சரி, நான் இருக்கிற மாதிரி தானே மாத்திக்க முடியுமா?
அதுக்கு
நான் சொன்னேன்.
ஓடு வரையா அப்பலாம் காலேஜ்ல.
ஏய், நான் எப்படிக்கிறேன்? ஏய், போ போ.
ஆமா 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 ஆமா.
ஃபர்ஸ்ட் உனக்கு கொடுத்தாங்க மலரம்மா.
காசு
ஏய் உருட்டே. ஓஹோ. ஏய் ஓ, பப்பி சித்தினா காசு கொடுத்தா
ஓ சத்தியம் போயிட்டுமா நானு. அப்படிலாம் கொடுக்கல
அதடி. இப்போ போனே, அப்போ கொடுக்கல.
கொடுக்கல.
ஆ ஆ, நான் நீ பப்பி பற்றி தான் கேட்டுங்க. இருப்பாங்க. நான் என் பொண்ணு, நான் சின்னவோ காலேஜுக்கு போயின்னுக்கிறேன். ஆ, ஏண்டி எங்கடி ஆச்சே? இங்கே எத்தனை டஸ்ட் கிரேடு இங்கே வழி இருக்குது.
இப்ப பாரு நான்
அட பைத்தகாரசி, என்ன இத பப்பா எடு நானே ஆச்சு.
ஏய்
புது உறவுகள் அனைவரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் லைக் பண்ணுங்க. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்றீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு ஆல் கிளிக், உங்களுக்கு வந்து என்னுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வாங்க பேசலாம் வாங்க. ஒரு மணி நேரம் டிராவல் என்னடியே?
செருப்பு வாங்கி தரேன்.
செருப்பு வாங்கி தட்டா? நானா உனக்குலாம் மனசாட்சிக்குதாடி உனக்கு? ஆனா குத்தாலும் செஞ்சாலும் காலையிலேயே 6:30 மணிக்கெல்லாம் அழுகு வச்சாலுங்க. எவ்வளவு பார்த்தாலும் நன்றி இல்லாத உலகங்க எல்லாம்.
வாங்கி தர முடியுமா முடியாதா? அதெல்லாம் கேளு.
6:30 மணிக்கே அழுகு வச்சாங்க. துக்கமாயி அழுது கண்ணில் தண்ணி விட்டு நல்லா தூங்கலான்னு நினைச்சேன் இன்னைக்கு. அப்படி பண்ணாங்க. ஜெயச்சந்திரன் அண்ணா வாங்க. ஹாய் அண்ணா, லைக் போட்டிங்களா? Thank you so much Anna. Tiffin சாப்பிட்டாதா madam? Tiffin சாப்பிட்டாண்ணா. Good afternoon வந்துச்சே, 12 மணி ஆக போகுதுல்ல. Bye madam. ஐயோ சாரி அண்ணா. சொல்லுங்க அண்ணா, சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சரி, நான் நானும் சாப்பிட்றேன்.
இப்போதான் வந்துச்சு, லேட்டாக வருது போல இருக்குது ஒரு வேளை கமாண்டு.
பாய்.
அதுக்குள்ளேயும் பாய் சொல்லிட்டீங்க. வேலையாக இருக்கிறீங்களா என்ன? என்ன தெரியும் எத்தனை என் மேலே போட்ட?
கத்தா பாய்.
புது உறவுகள் அனைவரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பண்ணுங்க.
பாய்.
ஓகே பாய் பாய். இது பாருங்க போகிறாங்க பாருங்க.
நோ, தயவு செஞ்சு வாமா. நீ சாவான செருப்பு மட்டும் வாங்கி கொடுமா. சுத்தமா வாங்க.
என்ன அந்த செருப்பு காமி கொஞ்சம். இந்த செருப்புனா நல்லா இல்லை.
எனக்கு புரியாதுமா. பாய். நீ வாங்கி கொடுனா வாங்கி கொடுமா.
என்னங்க இந்த செருப்பு கோட்டை?